Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து போன எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ட் கேலரி, சங்கீத மகால், சரஸ்வதி மகால், தஞ்சாவூர் பேலஸ் எல்லாமே பார்த்து முடித்தோம். அதை தொடர்ந்து
சரி வாங்க, இப்போ வந்து நம்ம மராட்டி தர்பாரை போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Right, let's go.
மரத்தை கொண்டு இங்கே வந்து வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. சாதாரணமாக இல்லை பார்க்கறதுக்கு. இந்த ஒவ்வொரு தூணுமே பாருங்க, என்ன ஒரு சைஸில் பா. அதுவும் இன்னைக்கு நேற்று மரம் இல்லை, மிக பழமை வாய்ந்த மரம் இது. பா, வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி தாங்கி இருக்கு பாருங்களேன். இந்த ஸ்ட்ரக்சரே வேற மாதிரி இருக்கு. Full and full wood, super. Oh my God, oh my God, எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. என்ன மாதிரிங்க வேலைப்பாடு இதெல்லாம். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சான்ஸே இல்லை. நீங்கள் இந்த கேமரா மூலியமா பார்க்கறது ஒரு வழி, நீங்கள் நேரில் வந்து இதை அனுபவிக்கணும். அட்டகாசமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக இருக்கு. இந்த வேலைப்பாடுகள் எவ்வளவு நுணுக்கமா இருக்கு பாருங்க. எல்லாமே கைக்கு எட்டுற தூரத்துல இல்லை, எல்லாமே தலைக்கு மேல இருக்கு. என்ன ஒரு வடிவமைப்பு, என்ன ஒரு அங்கங்க அந்த ஆர்ட் டிசைன் எப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன் அந்த காலத்துல. அப்போ ஒரு வேலைக்காரன் எந்த அளவுக்கு அவன் மெனக்கெட்டு இருக்கான் பாருங்க வேலையில, எவ்வளவு வேலை மேல ஒரு பயபக்தியோட. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல். ஓ, என்ன சொல்றதுனே தெரியல. சூப்பர்.
நம்ம வந்து காலையில் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஆர்ட் கேலரி, தஞ்சாவூர் பேலஸ், அப்புறம் வந்து சரஸ்வதி மஹால், அதாவது நூலகம், லைப்ரரி. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய நடராஜ சிலைகள்லாம் கொண்ட ஒரு இடம், சூப்பராகவே வந்து ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன் டே தேவைன்னு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒன் டே இதுக்கு போய் அப்படின்னு நினைக்க வேண்டிங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு விசிட்டு. டைம் எடுத்து நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த தர்பார், இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா, இந்த ராஜா இப்போ இந்த இடத்த காமிச்சேன் இல்லையா, இந்த இடத்துல வந்து அவர் இருந்து இங்கே நாட்டியங்கள் ஆடுவதை கண்டு கழிப்பதும் மற்றும் இங்கே வந்து ஆலோசனைகள் செய்யக்கூடிய முக்கிய முக்கியமான ஆலோசனைகள்லாம் இங்கே செய்யக்கூடிய இடமாகவும், மற்ற நிகழ்ச்சிகள் ஒரு பரதநாட்டியம் இது போல் மிக முக்கியமான பாரம்பரியம் உள்ள நடனங்கள் இங்கே வந்து நடைபெற்றிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு தர்பாரா இது நமக்கு இருக்குது. எப்படி வாழ்ந்திருக்காங்கல்ல அந்த காலத்தில். மேலே நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஓவியங்கள், இங்கே இருக்க சிற்பங்கள், இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது நமக்கு விய வியப்பூட்டுது, எப்படிரா இப்படிலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வேலையில் மெனக்கெட்டிருக்காங்க. அந்த வேலைகள், அந்த காலத்து வேலைப்பாடுகள் சிற்பியாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அது சரியில்லைன்னா அப்படி விட்டுட்டு போகிறது இல்லை. அது சரியாக வர்ற வரைக்கும் அதை செஞ்சதுனால தான் இன்றைக்கி நம்ம இப்படி இருக்குது. ஸோ ஒரு அற்புதமான இடம். உங்களும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சேரும். ப்ளீஸ் அண்ட் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Please support me. அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். See you, bye bye.